ஒத்தக்கால் மண்டபம் அருள்மிகு விநாயகர் முருகர் திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு திருவிழாவானது வரும் ஏழாம் தேதி அன்று தவத்திரு தென்சேரிமலை முத்து சிவராமசாமி அடிகளார் அவர்கள் தலைமையிலே ஊர் பெரியவருடைய ஆசி ஆசீர்வாதத்தோடும் திருப்பணி கமிட்டியினுடைய அயராத உழைப்பாலும் நடைபெற இருக்கின்றது. அந்த திருப்பணி அந்த திருக்குட நன்னீரா தண்ணீராட்டு திருவிழாவுக்கு சிறப்பு சேர்க்கும் வகையிலே வரும் மூணாம் தேதி அன்று ஸ்ரீ ராஜகணபதி வள்ளி கும்மியாட்ட குழுவினருடைய சிறப்பான ஒரு வள்ளி கும்மி நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அதுக்கான ஏற்பாடுகளை அந்த ராஜகணபதி வள்ளி கும்மியினுடைய ஆசிரியர் தம்பி ஞானப்பிரகாஷ் அவர்களும் உதவி ஆசிரியர் திரு கிஷோர் அவர்களும் அவர்கள் உடன் உடனிணைந்து நமது டிரைவர் சுப்பிரமணியன் அவருடைய புதல்வர் மதிப்புக்குரிய மாப்பிள்ளை சாந்தகுமார் அவர்கள் இணைந்து மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள்.